Vivasaya Nanban channel பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரசாந்த். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து கோழிகளுக்கு வந்து அடை வைக்கிறது பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இது தெரிஞ்சவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு பெரிய விஷயமாகவே இருக்காது. பட் ஃபஸ்ட்டு டைம் வந்து அடை வைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான கேள்விகள் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து சந்தேகங்கள்லாம் வரும். அதெல்லாமே ஒரு விளக்கமாக தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து முழுமையாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கோழி அடை வைக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டையை வந்து சேகரிக்கிற முறையை வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். ஏன்னு வச்சுக்கோங்களேன், சில பேர்லாம் வந்து ஒரு ரெண்டு நாளைக்கு மூணு நாளைக்கு ஒரு டைம் தான் முட்டை வந்து எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு இப்போ இருபது நாள் முப்பது நாள் முட்டைலாம் எடுத்து அடை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பொறிப்பு திறன் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து க கட்டாயமாக வந்து எல்லாமே அவாய்ட் பண்ணிக்கணும். அப்போ எந்த மாதிரி நம்ம வந்து பண்ணலாம் அப்படின்னா, அன்னன்னைக்கு வைக்கிற முட்டையை வந்து பார்த்திங்கன்னா அன்னன்னைக்கு நம்ம வந்து எடுத்து வச்சுக்கணும். இப்போ வந்து எப்படியும் இப்போ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்திங்கன்னா கோழிகளை பொறுத்த வரைக்கும் மதியம் ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்குள்ளே எல்லா கோழிகளுமே நமக்கு வந்து முட்டை வச்சிரும். நீங்கள் வந்து ஒரு மூணு மணிக்கு போயிட்டு நீங்கள் இருக்கிற முட்டை எல்லாமே நீங்கள் எடுத்துகிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அந்த ஸ்டோர் பண்ணி வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கலாமா இல்லை வந்து பானையில் வைக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அது வந்து உங்களோட சூழ்நிலை எப்படி அமைதோ அதை நீங்கள் ரெண்டுலையுமே நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் தான் வந்து வச்சுட்டு இருக்கேன், அதனால் எதுவும் ப்ராப்ளம் கிடையாது. ஆனால் ஃப்ரிட்ஜில் வைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஃப்ரீசர் இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ரீசர் கிட்ட நீங்கள் வந்து வச்சிடாதீங்க. அந்த ஃப்ரீசர் கடையே அந்த பால் டப்பா இருக்கும், அதுக்கிட்டே நீங்கள் வந்து வச்சிடாதீங்க. அடியில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா வெஜிடபிள் அந்த வைக்கிற மாதிரி ஒரு சின்னதாக அந்த பிளா பிளாஸ்டிக் பாக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே நீங்கள் வந்து ஒரு பாக்ஸ் போட்டு உள்ளே வந்து வச்சுக்கோங்க. காரணம் என்னென்னா முட்டையும் வந்து ஓவராக வந்து கூலிங் ஆகிடுச்சு அப்படின்னா அந்த முட்டை வந்து அப்படியே ரெண்டாவே உடஞ்சி போயிருங்க. இந்த மாதிரி எனக்கெல்லாம் நடந்திருக்கு. அதை பற்றி நம்ம சேனல் கூட வீடியோலாம் பதிவு பண்ணியிருக்கோம். அதே மாதிரி முட்டை வந்து பார்த்திங்கன்னா இந்த டோர் வைக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல நீங்கள் வந்து வைக்காதீங்க. அந்த ஆனால் கேட்பீங்க, அப்போ முட்டை வைக்கிறதுக்கு அந்த டோரில் தானே அந்த இடம் இருக்குது, அது வந்து சாப்பிட்றதுக்கான முட்டை நீங்கள் வந்து வச்சுக்கலாம். மற்றபடி நீங்கள் வந்து பொரிப்புக்காக அதாவது அடை வச்சு குஞ்சுகள் பொறிக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த டோரில் வந்து வைக்காதீங்க. காரணம் என்னென்னா நம்ம வந்து ஒரு ஒரு டைம் நம்ம வந்து ஃப்ரிட்ஜ் திறந்து திறந்து எடுக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அந்த முட்டை நமக்கு வந்து அப்படியே ஆடிக்கிட்டே இருக்கும். நம்ம முட்டை பொதுவாக வந்து எடுத்து நல்லா இப்படி நாலு ஆட்டு ஆட்டி வச்சோம்னாலே அது வந்து கரு கூடாதுங்க. ஏன்னா உள்ளே வந்து பார்த்திங்கன்னா கரு வந்து கலங்கிரும். அதுக்காக தான் நம்ம வந்து அந்த மாதிரி சொல்கிறோம். ஸோ அதனால் வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிற வந்து நீங்கள் வந்து அடியில் வச்சுக்கோங்க. இதே பானையில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் வந்து மணல் வச்சு அதை கொஞ்சம் ஈரமான மணலாக வச்சுட்டு பானை வச்சு அதுக்குள்ளே நீங்கள் வந்து முட்டையை வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அதிகமாக கோழிகள்லாம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு இருபது கோழி முப்பது கோழி ஒட்டுக்கா அடை வைக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு டைம், ஒரு ஒம்பது மணிக்கு ஒரு டைம், பத்து மணிக்கு ஒரு டைம் அப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வைக்க வைக்க நீங்கள் வந்து எடுத்துருங்க. காரணம் என்னென்னா இப்போ வந்து ஒரே இடத்துல வந்து ஒரு அஞ்சு கோழி முட்டை வைக்கிது அப்படின்னா அது வந்து ஏதோ ஒரு தவறெல்லாம் அந்த கோழி வந்து பார்த்தீங்கன்னா முட்டை உடஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் அந்த முட்டையை வந்து குடிச்சு அந்த கோழி வந்து பார்த்தீங்கன்னா அந்த முட்டை குடிக்கிற பழக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரெகுலராக வர ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் நம்ம வந்து சொல்கிறோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அடை வைக்கிறத போகிறத பற்றி வந்து நம்ம சொல்லலாம். அடை வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து நம்ம இரவு டைம் வந்து வைக்கிறதுங்க தாங்க பெஸ்ட்டாக இருக்கும். காரணம் என்னென்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்து நம்ம அந்த கோழி வந்து பகலில் நம்ம வந்து ஃபஸ்ட் டைம் அடை வைக்க போகிறோம்னாலே அந்த கோழி ரொம்ப பயமாக இருக்கும். அது நம்ம பிடிச்சவங்களாலே ரெக்கை அடிக்கிறது, கால் அடிக்கிறது, ஸோ இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். அதனால தான் நம்ம வந்து நைட் டைம் வைக்க சொல்கிறோம். அதே மாதிரி நீங்கள் நைட்டு அடை வைக்க போகிறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் நீங்கள் வந்து முட்டை இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து காலையில எடுத்து வச்சுருங்க. நாம வந்து பார்த்தீங்கன்னா மதியமாக எடுத்து வச்சுக்கலாம், ஒரு மூணு மணிக்கு எடுத்து வச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம வந்து நினச்சிட்டு இருப்போம். ஒரு சில டைம் நம்ம வந்து அப்படியே ம மறதியால் வந்து பார்த்தீங்கன்னா விட்டுருவோம். திரும்பி நம்ம வந்து ஒரு அஞ்சு மணிக்கு எடுத்துட்டு ஏழு மணிக்கு அடை வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த முட்டையில் இருக்கிற கூலிங் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக போயிருக்க வாய்ப்பே கிடையாது. ஸோ அதனால தான் நம்ம வந்து சொல்கிறோம், நீங்கள் வந்து காலையில் முட்டை வந்து எடுத்து வச்சுக்கோங்க, நைட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அடை வச்சுக்கோங்க. அடை வைக்கிறதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த பிளாஸ்டிக் தட்டு வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கார் தட்டு நீங்கள் வந்து யூஸ் பண்ணலாம், அந்த இரும்பில் இருக்கிறது.
அது யூஸ் பண்ணுறதுனால எதுவும் ப்ராப்ளம் இல்லை. நான் ரெண்டுமே தான் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மழை கால டைம்லாம் வந்து இடி அடிக்கிறப்ப அந்த இரும்புனால வந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வைப்ரேஷன் ஆகும். அதனால முட்டை நம்ம வந்து அடியில் மணல் போட்டு தான் வைக்கிறோம், அதனால எதுவும் பிரச்சனை இல்லை. பட் அந்த கோழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஏதாவது அந்த எர்த்தடிக்கிற மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஃபீல் இருந்துச்சுன்னா அந்த கோழி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த டைம் முட்டை உடைக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இதே நம்ம வந்து பிளாஸ்டிக்கில் வச்சுட்டோம் அப்படின்னா அந்த பிரச்சனை நமக்கு வந்து கிடையாதுங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து சொல்கிறோம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடை வைக்கிறப்ப காலையிலே முட்டை எடுத்து வெளியே வச்சுட்டு சாயந்தரம் ஒரு ஏழு மணி எட்டு மணி வாக்கில் நீங்கள் வந்து வைக்கிறது ரொம்பவுமே பெஸ்ட்டாக இருக்கும். உங்கள் கோழிக்கு வந்து எவ்வளோ முட்டை நம்ம வந்து அடை வைக்கலாம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு கோழியோட தன்மையை பொறுத்தாங்க இருக்குது. அதாவது ஃபஸ்ட்டு டைம் வைக்க போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு சோதனை முடிச்சு தான் பண்ணி பார்க்கணும். ஏன்னா ஒரு கோழி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு முட்டை பதினாலு முட்டை வைக்கலாம். சில கோழிகள்லாம் பார்த்தீங்கன்னா பதினேழு பதினெட்டு முட்டை வரைக்கும் கூட வைப்பாங்க. நிறைய நண்பர்கள் கேட்பாங்க, எவ்வளோங்க நம்ம ஒரு கோழியில் வந்து முட்டை வைக்கலாம் அப்படின்னா, நீங்கள் வந்து அந்த கோழியில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு பத்து முட்டை அந்த மாதிரி நீங்கள் வச்சு பாருங்க. அது நல்லா பொரிக்குது. அடுத்த டைம் நீங்கள் வந்து ஒரு பன்னெண்டு முட்டை வச்சு பாருங்க. இதே எடுத்தோடனே ஒரு பதினெட்டு முட்டை வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பெரிய கோழிகளாக இருந்தால் அந்த ரெக்கெல்லாம் ஃபுல்லாகவே இதாகிக்கும். ஆனால் சின்ன கோழிகளாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது அந்தளவுக்கு ஃபுல்லாகவே வராது. அப்போ வந்து கருவு கூடாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அதனால் அந்த கெப்பாசிட்டியை பொறுத்து நீங்கள் மொதல் டைம் ஒரு பத்து முட்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே படிப்படியாக நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட் இந்த அடை வைக்கிறப்ப நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வரதுக்கான காரணம் என்ன அப்படின்னா ஒரு பேன் பிரச்சனை அப்படின்னு நமக்கு வந்து வரும். இந்த அடைக்கோழியில் வந்து நம்ம கண்டுக்காம விட்டோம்னா நம்ம வீட்டில் ஃபுல்லாகவே அந்த பேன் பிரச்சனை நிறையா வர ஆரம்பிச்சிருங்க. அதுக்கப்புறம் ரொம்ப இந்த கோழி வரப்பே வந்து பார்த்தீங்கன்னா வெறுக்கிற அளவுக்குலாம் நமக்கு வந்து போயிடும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதை வைக்கிறப்பயே அந்த ஃபஸ்ட்டு நீங்கள் அடை வைக்கிறீங்க பார்த்தீங்களா, நீங்கள் ஒரு பிளாஸ்டிக் காரத்தோட்டம் இந்த மாதிரி ஏதோ ஒன்று எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து முடிஞ்சால் மணல் கிடச்சா நீங்கள் வந்து மணல் போடலாம். இப்போ மணல் கிடைக்கல அப்படின்னா இப்போ நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்னா எங்கள் வயலில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா களிமண் தான், களிமண் செம்மண் எதுவாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. அந்த சலடை ஒன்று இருக்கும் பார்த்தீங்களா, அந்த சலடை எடுத்து அந்த மண்ணு ஃபுல்லாகவே நான் வந்து சலிச்சிருவேன். அடியில் நைஸாக இருக்கிற மண்ணெல்லாம் போயிடும், மேலே இந்த கல் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியே போட்டுருவேன். ஸோ அந்த மாதிரி நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டைம் நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கேன். அந்த மண்ணு கூட இந்த அடை வைக்கிற டைம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மூணு மிளகா, ஒரு கறி துண்டு, அதுக்கப்புறம் ஒரு இரும்பு துண்டு அந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இரும்பு துண்டு ரொம்பவுமே சின்னதாக வச்சுக்கோங்க. காரணம் எதுக்காக நம்ம வந்து வைக்கிறோம் அப்படின்னா இந்த மிளகா அந்த காரத்தன்மைக்காக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இரும்பு அதுக்கப்புறம் இந்த பேன்லாம் அவ்வளோ சீக்கிரம் வந்து வராமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து வைக்கிறோம். அதுக்கப்புறம் அந்த கறி துண்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்ணில் வந்து ஏதாவது ஈரமாயிடுச்சுனாலும் அந்த கோழினை எச்சமானாலும் ஈரமாயிடுச்சுனாலும் அந்த கறி துண்டு வந்து பார்த்தீங்கன்னா உறிஞ்சிச்சுக்கும். ஸோ அதுக்காக வந்து வைக்கிறோம். அந்த இரும்பு துண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இந்த இடி மின்னல் டைம் வந்து அந்த வைப்ரேஷன் வந்து நம்ம வந்து தடுக்கிறதுக்காக வந்து பயன்படுத்திக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து கோழி அடை வைக்கிற டைம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்த கால டைம் வேணுமோ வைக்கலாங்க. மழை காலமாக இருந்தாலும் சரி, பனிக்காலமாக இருந்தாலும் சரி, கோடை காலமாக இருந்தாலும் சரி, நீங்கள் எல்லா டைமும் தாராளமாக நீங்கள் வந்து அடை வைக்கலாம். பொரிப்பு தன்மை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா ஒரு சத்துள்ள நம்ம வந்து தீவனமாக கொடுத்துருந்தோம்னு வச்சுக்கோங்க, நல்லா பசு தீவனமாக நல்லா கொடுத்துருந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்குங்க. என்னெல்லாம் கேட்டிங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாகவே நம்ம எடுக்கலாம். ஏன்னா நம்ம பண்ணையிலே வந்து பார்த்தீங்கன்னா நான் அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன். எல்லா கிளைமேட் நான் வந்து அடை வச்சுட்டு இருக்கேங்க. இப்போ வெயில் கால டைம் வந்து பொரிக்காது, மழை கால டைம் வந்து நல்லா இதாகாது அப்படிங்கிறதுல எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு கிடையவே கிடையாது. நம்மளோட தனிப்பட்ட பராமரிப்பில் தாங்க இருக்குது. அந்த அடை வைக்கிற இதே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நல்ல ஒரு பாதுகாப்பாக இருக்கிற மாதிரியான ரூமில் வந்து வச்சுக்கோங்க. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா மற்ற கோழிகள் போய் முட்டை வைக்கிறதும் இல்லை வந்து பார்த்திங்கன்னா வெட்ட வெளிச்சமாக இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த அடைக்கோழி இருக்க டைம் தான் நிறைய இந்த பாம்புகள் பிரச்சனைலாம் வரும். அந்த நிறைய நம்ம வந்து கேள்விப்படுறோம், நம்மளோட சமூக வலைதளம்லாம் பார்த்துருப்போம். இந்த மாதிரி அடை வச்சிருந்த பாம்பு வந்து பார்த்திங்கன்னா முட்டை முழுங்கி அந்த கோழி வந்து கொத்திருச்சு அந்த மாதிரிலாம் சொல்லும். அந்த மாதிரி நீங்கள் வந்து எதுக்கும் இடம் கொடுக்கவே கூடாது. நல்ல ஒரு அளவுக்கு நீங்கள் வந்து பாதுகாப்பான இருக்கிற இடம் மாதிரி வச்சுக்கோங்க.
முடிஞ்சளவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு க்ளோஸ்டு ரூமாக கொஞ்சம் இருட்டாக இருக்கிற மாதிரி இடத்த வச்சுக்கோங்க. ஏன்னா அதுதான் கொஞ்சம் நல்லா பெஸ்ட்டாகவே இருக்கும். மற்ற எந்த கோழி போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, நாமளும் போய் அடிக்கடிக்கு அது எதுவுமே எடுத்து பார்க்கக்கூடாதுங்க. அந்த மாதிரி வச்சுக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு முட்டை வச்சு கரெக்டாக ஏழாவது நாள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த ஃபுல்லாக அந்த முட்டை எடுத்து அந்த நீங்கள் ஒரு மொபைல் அந்த ஃப்ளாஷ் லைட் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வச்சு பார்த்தீங்கனாலே உள்ள கரு கூடியிருக்கா இல்லையா அப்படின்னு தெரியும். ஸோ இது எப்படி கண்டுபிடிக்கிறத பற்றி நம்ம சேனலில் வீடியோ பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் நான் வந்து கீழே கொடுக்குறேன், நீங்கள் வந்து போய் செக் பண்ணி பாருங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம். அந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு பத்து முட்டை வச்சிருக்கீங்க அப்படின்னா ரெண்டு முட்டை கரு கூடலாம், அந்த கரு கூடாத முட்டை நீங்கள் வந்து எடுத்துருங்க. அது நீங்கள் வச்சிருந்தீங்கனால அதுக்கு மேலே உங்களுக்கு வந்து அது கரு கூடவே கூடாது. ஏன்னா அது கரு கூடாத இருக்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல காரணங்கள் இருக்குங்க. சேவல் வந்து கரெக்டாக அணையாமல் இருக்கலாம், இல்லையா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த விடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தன்மையும் கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ரீசன்ஸ் இருக்குது. ஒன்று ரெண்டு அந்த மாதிரிலாம் நம்மளால சொல்லவே முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்ப நீங்கள் கரு கூடாத முட்டையை நீங்கள் வந்து எடுத்துடலாம். அந்த கரு கூடாத இருக்கிற முட்டை எடுத்து அது என்னங்க பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சில பேர் வந்து அது வந்து வேவிச்சு எல்லாம் வணக்கி கூட சாப்பிட்டுட்டு இருக்காங்க. பட் நாம் அந்த மாதிரிலாம் பண்ணுறது கிடையாதுங்க. அது அவங்கவுங்க தனிப்பட்ட விருப்பம் தான். இதே நீங்கள் வந்து நாய் வளர்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த முட்டையை உடச்சி நீங்கள் நாய்க்கு நார்மலாக சாதம் வைப்பீங்க, நல்லா சூடாக இருக்கும். அப்போ நீங்கள் வெறும் முட்டை அப்படியே நீங்கள் உடச்சி அந்த சாதத்தில் கிளறினீங்கனாலே அந்த முட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து அது வெந்துருங்க. ஸோ அப்போ நீங்கள் வந்து நாய்ங்களுக்கு தாராளமாக வந்து கொடுக்கலாம். இல்லையா நீங்கள் வந்து அது சா சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட தனிப்பட்ட விருப்பம். என்னை கேட்டால் நீங்கள் வந்து பண்ண வேண்டாம் அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். எப்போவுமே நம்ம வந்து அடை வச்ச முட்டை வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தக்கூடாது. இது வந்து நம்ம முன்னோர் நம்ம முன்னோர்களே பல தலைமுறை தலைமுறை அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. நான் இது வரைக்கும் அந்த மாதிரி பயன்படுத்தலைங்க. ஆனால் நான் நாய்ங்களுக்கு அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து அவங்களுக்கு தீவனத்தில் அவங்களோட உணவுலேருந்து நான் வந்து கலந்து கொடுத்துருவேங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த நம்ம கோழி அடை வச்சிருக்கோம் அப்படின்னா அந்த கோழி வந்து டெய்லியும் வெளியே போய் தீனி தண்ணி சாப்பிட்ற மாதிரியான இது மாதிரி நம்ம வந்து வச்சுக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். இல்லை நீங்கள் வந்து அந்த கூடை வந்து அடைச்சி வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு நாள் டு ஒரு நாள் கம்பல்சரி நீங்கள் வந்து அதுக்கு தீனி தண்ணி கொடுக்குற மாதிரி வந்து பார்த்துக்கோங்க. அந்த கோழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக தாகம் வந்துருச்சு, நம்ம வந்து அடைச்சி வச்சிருக்கோம், அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா வேறு வழியெல்லாம் பார்த்தீங்கன்னா முட்டை உடச்சி கொடுக்கறதுக்கான வாய்ப்புங்கிறது எக்கச்சக்கமாக இருக்குது. ஸோ அதனால தான் நம்ம வந்து தெளிவாக சொல்கிறோம். அது போல் தவறுலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. நான் எப்போயுமே வந்து பழக்கம் பண்ணி வச்சிருக்கேங்க. இப்போ வந்து கோழி முட்டை வைக்கிறது ஒரு இடமா இருந்துச்சு அப்படின்னா திருப்பி நீங்கள் வந்து அடை வச்சிங்க அப்படின்னா திறந்து விட்டு அது முட்டை வச்ச இடத்துக்குமே தாங்க ஒரு சில கோழிகளாக போகும். அப்போ நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து புதுசாக ஒரு இடத்துல வந்து நீங்கள் முட்டை வைக்கிறீங்க அப்படின்னா அது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அடைச்சி வச்சிருங்க. அடைச்சி வச்சுட்டு ஒரு நாள் கழிச்சு அது தீனி தண்ணிக்காக நீங்கள் வந்து அதை வெளியே திறந்து விடுங்க. திருப்பி அது வந்து பார்த்தீங்கன்னா அதை அந்த முட்டையில் ஒரு சில கோழிகள் பழங்கிடுச்சு அப்படின்னா படுத்துக்கும். இல்லை ஒரு சில கோழிகள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த முட்டை வச்ச இடத்துக்கு தான் போகும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா திருப்பி நீங்கள் வந்து அந்த அந்த முட்டை வச்ச இடத்துக்கு போணுச்சுன்னா திருப்பி அந்த கோழி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் வந்து அடைச்சி வச்சிருங்க. அடைச்சி வச்சுட்டு ஒரு நாள் கழிச்சு மறுபடியும் விட்டீங்க அப்படின்னா மறுபடியும் அந்த கோழி ஓரளவுக்கு பெரும்பான்மையான கோழிகள் எல்லாமே அதை அடை வைக்கிற இடத்துல வந்துடும். இல்லை மறுபடியும் அதை முட்டை வச்ச இடத்துல தான் போச்சுன்னா வேறு வழியே கிடையாது, நீங்கள் திருப்பி பிடிச்சிட்டு வந்து அடைச்சி வைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நீங்கள் ரெகுலராக பண்ணணும். ஏன்னா ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வந்து முட்டை வைக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அடை வைக்கிறப்ப வந்து இது போல் பிரச்சனை வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்னோட கோழிங்களை ஃபஸ்ட்டு கன்னி வடையாக நம்ம வந்து அடை வைக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கோழிங்க அந்த மாதிரி தான் பண்ணுங்க. நம்ம ரெண்டு டைம் வந்து வச்சு பழக்கம் பண்ணிட்டோம் அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. அந்த ரெண்டாவது மூணாவது பேட்ச் நம்ம வைக்கிறப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அது போய் அது இது இது படுத்துக்குங்க.
நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் வந்து கோழி அடை வச்சிருக்கீங்க அப்படின்னா ரெண்டு கோழி பக்கத்து பக்கத்தில் வைக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த முட்டை தெரிஞ்சிச்சு அப்படின்னா அந்த முட்டையை வந்து தன்னோட கோழியை வந்து வச்சுக்காக தான் பார்க்கும். நான் அந்த மாதிரி தான் வச்சிருப்பேன். ஆனால் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் கோழியோட அந்த தன்மை தெரியும், இந்த கோழி இந்த மாதிரி, இந்த கோழி இந்த மாதிரி அப்படின்னு எனக்கு வந்து தெரியும். உங்கள் கோழியை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் தாராளமாக எப்படி வேணுமோ பண்ணிக்கலாம். அப்படி புதுசாக வைக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோழி அந்த கோழி பார்க்காத மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். இல்லையா கொஞ்சம் வந்து டிஸ்டன்ஸ் ஒரு நாலு அடி அஞ்சு அடி அந்த மாதிரி நீங்கள் வந்து தள்ளி வச்சுக்கிறது உங்களுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்குங்க. அது போல் நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. அந்த பெயின் வராமல் இருக்கிறதுக்கு நீங்கள் அந்த மிளகாய் இதெல்லாம் நம்ம வந்து சொல்லியிருந்தோம். கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வசம்பு தூள் கிடச்சதாலும் நீங்கள் அந்த இது கலந்து வச்சுக்கலாம். இல்லையா சாம்பல் கிடச்சாலும் அந்த மணலோட சாம்பலும் நீங்கள் வந்து கலந்து வச்சுக்கலாம். இப்படி பண்ணுறப்ப நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். இல்லையா வந்து பார்த்தீங்கன்னா நோடெக்ஸ் அப்படின்ட்டு ஒரு பவுடர் ஒன்று இருக்குங்க. அது வந்து நாய்ங்களுக்கு வந்து உனி வந்துருச்சு அப்படின்னா அந்த பவுடர் நம்ம வந்து போடுற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து வெட்டினரி மெடிக்கல் ஷாப்பில் போய் கேட்டிங்கனாலே அந்த பவுடர் வந்து கிடைக்கும். அந்த பவுடர் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு நீங்கள் வந்து அந்த மண்ணில் அப்படியே லைட்டாக கொஞ்சம் நம்ம பவுடர் அடிக்கிறோம் பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து அடிச்சு விட்டு வச்சிடலாம். இல்லையா அந்த கோழிங்களுக்கு பேன் வந்துச்சுன்னா கூட கோழி மேலே நீங்கள் வந்து இது பண்ணி வச்சு விட்டுறலாங்க. கோழி பொறுத்தளவுக்கு டெய்லி அதை நீங்கள் வந்து வெளியே விட்டுட்டீங்க அப்படின்னா அதுக்கு வந்து மண் குளியல் போடுற மாதிரியான இடம் நீங்கள் வந்து ரெடி பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் இந்த பேன் பிரச்சனை வந்து வராது. உங்கள் பண்ணையிலே ஒரு இடத்துல சின்னதாக ஒரு குழி மாதிரி ரெடி பண்ணிட்டு அதில் மாட்டு சாணம் போட்டிங்கனாலே அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோழிகள் எல்லாமே மண் குளியல் போடும். அப்படி அந்த மாதிரி இல்லை மாடெல்லாம் நம்மக்கிட்ட கிடையாது அப்படின்னா நீங்கள் வந்து சாம்பல் நீங்கள் அந்த இடத்துல அள்ளி போட்டிங்கனாலே அந்த சாம்பல்லே பார்த்தீங்கன்னா கோழிகள் எல்லாமே தானாக மண் குளியல் போட்டுக்கோங்க. ஸோ அப்படி பண்ணுறப்ப இந்த பேன் பிரச்சனை அப்படிங்கிறது அதிகமாக வரவே வராது. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த அடை வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அதாவது டேரெக்டாக அதிக வெயில் படுற மாதிரியோ இல்லை வந்து மழை சாரல் படுற மாதிரியோ இல்லை வந்து நைட்டு கூலிங் ஓவராக வர மாதிரியோ ஸோ அந்த மாதிரி இடையெல்லாம் நீங்கள் வந்து வைக்காமல் இருக்கிறது பெஸ்ட்டு. உங்களால் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஆரம்பத்தில் இதுக்காக செலவு பண்ண வேண்டாம். ஓகே, உங்கள்கிட்ட ஒரு வருமானம் இருக்குது, எனக்கு வந்து இதை ப பண்ணுறதுக்கு எனக்கு வந்து கவலை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அடை வைக்கிறதுக்கு ஒரு தனி செக்ஷனாக ரெடி பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவுமே பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா மற்ற கோழியில் எதுவுமே அதை டிஸ் டிஸ்டர்ப் பண்ணாமல் நல்ல ஒரு ஆரோக்கியமாக வந்துடும். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இதே நீங்கள் வந்து புதுசாக நாட்டுக்கோழி வளர்க்குறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் நம்ம வந்து செலவே பண்ணக்கூடாதுங்க. வர லாபத்தை வச்சு தான் நம்ம வந்து அடுக்கடுத்தமாக எடுத்துகிட்டு போகணும். அதிகமாக நம்ம இதில் முதலீடு பண்ணவே கூடாது. ஸோ அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் கொஞ்சம் அது சிரமமாக தான் இருக்கும். நம்ம தொழில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரொம்பவுமே பிடிச்சி பண்ணோம் அப்படின்னா அந்த சிரமங்கிறது நமக்கு வந்து பெருசாகவே தெரியாது. ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி கரெக்டாக அது ஃபாலோ பண்ணிக்கோங்க. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி அந்த வெளியே இப்போ நீங்கள் வந்து இந்த கோழி முட்டை வச்சுட்டீங்க, அதை வந்து திறந்து விட்டீங்க, திருப்பி அது வெளியே போயிட்டு வந்தாலும் உள்ளே படுத்துக்கிச்சு அப்படின்னா ஓகே பிரச்சனையே இல்லை. நீங்கள் திருப்பி அதுக்கப்புறம் அதை அடைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா பாதுகாப்பாக இருந்தால் அப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லை. நான் வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே அடைக்க மாட்டேன். முதல் ரெண்டு நாள் அடைப்பேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எப்போ அந்த கோழி தனக்கு தேவையோ தண்ணி தீனி தேவையோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வெளியே போய் அது வந்து தண்ணி குடிச்சிக்கும், தீனி சாப்பிட்டுக்கும், திருப்பி வந்து படுத்துக்கும். ஸோ அதனால் எனக்கு வந்து எதுவுமே பிரச்சனை கிடையாது. இதே நம்ம வந்து அந்த கோழி வந்து நம்ம ஃபஸ்ட்டு வாட்ச் பண்ணணும். டெய்லி அதை போய் தீவனம் எடுக்குதா, டெய்லி போய் இதை தண்ணி குடிச்சிட்டு வருதா அப்படின்னு வந்து பார்க்கணும். ஏன்னா ஒரு சில கோழிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்பவுமே அது வந்து ரொம்ப ஆக்ரோஷமாக இருக்கும். அதனால் வந்து அந்த அடைப்படுத்த இடத்துல தான் அப்படியே இருக்கும். அப்போ அந்த மாதிரி கோழியில நீங்கள் அதை எடுத்துகிட்டு போயிட்டு வெளியே விட்டுருங்க. அது வந்து தீனி தண்ணிலாம் குடிச்சிட்டு திருப்பி வந்து படுத்துக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்த தீனி திங்காமல் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த கோழிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே இறக்கிறதுக்கான நிலைமை இருக்கும். ஏன்னா அது சாப்பிடாம இருக்கிறப்ப அதோட சத்துக்கள் எல்லாமே குறைஞ்சிரும்ல. ஸோ அந்த மாதிரி தான். அதேமாதிரி கோழி பேன் வந்துருச்சுனாலும் நீங்கள் வந்து கேர்லெஸ்ஸாக விட்டுறாதீங்க. அந்த நோடெக்ஸ் பவுடராவது நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து நல்ல ஒரு ரிசல்ட் வந்து கிடைக்குது. இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச மெடிக்கல் ஷாப் இல்லை வெட்டினரி டாக்டர் அவங்களோட ஆலோசனை எப்படி நீங்கள் வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா நம்ம பேன் வந்துச்சு அப்படியே கண்டுக்காம விட்டோம்னு வச்சுக்கோங்க, அந்த பேன் எல்லாமே அந்த கோழியோட இருக்கிறது ஃபுல்லாகவே அந்த ரத்தம் இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா உறிஞ்சு கோழி ரொம்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சோர்வாகி அப்படியே இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வந்து அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இந்த கோழிக்கு வந்து பேன் வந்துருச்சுனாலே வந்து பார்த்திங்கன்னா அந்த மூஞ்சிட்டு இருக்க வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து ஒயிட்டாக இருந்த ரத்தமாக இருக்கும், அதெல்லாமே எதுவுமே இருக்காது, ஃபுல்லாக ஒயிட் ஆகி கோழியே பார்த்தீங்கன்னா இதை வெளுத்து போன மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கொஞ்சம் கவனமாக பண்ணிக்கிறதுங்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சில நண்பர்களுக்கு வந்து இருபத்தொரு நாள் ஆயிடுச்சுங்க, என்னோட கோழி வந்து முட்டை இன்னும் பொறிக்கவே இல்லை அப்படின்னா அது நீங்கள் ஏழாவது நாளே வந்து அதுக்கு பொறிச்சிருக்கா இல்லையா அப்படின்ட்டு நீங்கள் அந்த கேண்ட்லிங் வச்சு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா அந்த கருக்கூடாத முட்டைலாம் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தொரு நாள் நீங்கள் எத்தனை நாள் வச்சிங்கன்னா அது உங்களுக்கு வந்து பொறிக்கவே பொறிக்காது. இருபத்தொரு நாள் கழிச்சு வந்து பார்த்தீங்கன்னா இல்லை நான் ரெண்டு நாள் வச்சிருந்தா பொறிக்கும் அப்படின்ட்டு வந்து புதுசாக வளர்க்குறவங்களாம் நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது. மேக்ஸிமம் நல்ல ஓரளவுக்கு நம்ம கரெக்டான கோழிகளாக இருந்துச்சுனாலே இருபது நாள்லேருந்தே பொறிக்க ஆரம்பிச்சிடும். அதிகபட்சம் நீங்கள் இருபத்தி ரெண்டு நாளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற எல்லா முட்டையுமே பொறிச்சிருங்க. அதுவும் நீங்கள் வந்து கரெக்டாக வச்சிருந்தீங்க அப்படின்னா நைட்டு நம்ம வைக்கிறோம்னா ஒரு ஏழு மணிக்கு வைக்கிறோம்னா கரெக்டாக அந்த இருபத்தோராது நாள் அந்த இருபதாவது நாள் நைட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பகல்லே வந்து ஃபுல்லாக பொறிச்சிருங்க. கிட்டத்தட்ட அடுத்து ஒரு அஞ்சு ஆறு மணி நேரத்தில் வந்து பெச்ச முட்டை எல்லாமே பொறிச்சிடும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அந்த முட்டையில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில குஞ்சுகள்லாம் வந்து அது வெளியே வராமல் இருக்குங்க. அதுக்கான காரணம் என்னென்னா அதோட அதாவது எனக்கு தெரிஞ்சு சொல்கிறேன், நிறைய காரணம் இருக்குது. அதில் ஒரு சின்ன எனக்கு தெரிஞ்ச காரணங்கள் எல்லாமே சொல்கிறேன். அந்த தாய்க்கோழிக்கோட தீவனம் பற்றாக்குறையெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு சத்து பற்றாக்குறையில அந்த முட்டையோட அந்த தன்மையை வந்து பார்த்திங்கன்னா அது குஞ்சுகளுக்கு கொடுக்குற சத்து ஏதோ ஒன்று குறைபாடுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அதனால் வெளியே வர முடியாமல் இருக்கும். இன்குபேட்டரில் வராமல் இருக்கிறதுக்கும் நிறைய ரீசன் இருக்குது. அது வேறு. நம்ம வந்து இந்த கோழியில் வைக்கிறது மட்டுமே நம்ம வந்து இப்போ பார்க்குறோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருக்கிறது வந்து நீங்கள் லைட்டாக அப்படியே தோல் வந்து லைட்டாக எடுத்து விடலாங்க. எனக்கு அந்த மாதிரி பிரச்சனை வரவே வந்ததே இது வரைக்கும் கிடையாது. கோழிலே கரெக்டாக இதாக்கிக்குங்க. ஆனால் நம்ம வந்து நல்லா சத்துள்ள தீவனமாக கோழிங்களுக்கெல்லாம் கொடுக்கறனால வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனையே கிடையாது. மேக்ஸிமம் மேய்ச்சல் முறையில் இருக்கிற கோழிங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி பிரச்சனையே வரவே வராது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கோழி நீங்கள் வந்து அடை வச்சுட்டீங்க அப்படின்னா குஞ்சு பிடிக்கிறதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அது வெயிட் கண்டிப்பாக ஏறியும். நிறைய பேர் அதை ஏன் வெயிட் இறங்குது அப்படின்ட்டு நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்ல. ஏன்னா மற்ற டைம் வந்து அது பகல் ஃபுல்லாக மேய்ச்சல் தாங்க இருக்கும். தேவைப்படுறப்பெல்லாம் போய் மேயும், அதுக்கப்புறம் வந்து படுத்துக்கும். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். நம்ம அடை வச்சுட்டோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு டைம் தான் மேய்ச்சலுக்காக போகும். ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி பண்ணிக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு இருட்டாக இருக்கிற ரூமாக ஒரு இருபது சதவீதம் முப்பது சதவீதம் வெளிச்சம் போகிற மாதிரி ரூம் நீங்கள் வந்து வச்சுக்கிறதுங்கிறது நல்லா தான் இருக்கும். அப்படி அமையல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து பாதுகாப்பாக இந்த பாம்பு, நாய், பூனை இது போய் பண்ணாத, இல்லை வேறு ஏதாவது குள்ள கோழி வந்து முட்டை வைக்கிறப்ப அது வந்து டிஸ்டர்ப் பண்ணாத மாதிரி, இல்லை இந்த மழை சாரெலாம் வராத மாதிரி, ஸோ இந்த மாதிரி ஒரு பாதுகாப்பான இடத்துல நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து அந்த மண்ணு தான் வைக்கணுமா, வேறு எதுவுமே வைக்கக்கூடாது அப்படின்னா கிடையவே கிடையாதுங்க. நிறைய நண்பர்கள் வந்து பார்த்துருக்கேன். ரீசெண்டாக கூட நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குடியில் கூட அவங்க வந்து வச்சிருக்காங்க. அந்த காரத்தட்டு வச்சு கள்ளக்குடி வச்சு அதில் கூட முட்டை வந்து வச்சிருக்காங்க. இல்லை வைக்கப்புல் இருக்குல்ல அதில் கூட வச்சு வச்சிருக்காங்க. ஆனால் நமக்கு வந்து கண்டிப்பாக மண்ணுங்கிறது எல்லா இடத்துலையுமே கிடைக்கும். ஸோ என்னோட சஜஷன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மணல் வைக்கிறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அதாவது மண்ணு மணல் ஏன்னா இப்போல்லாம் ரேட்லாம் ஊருட்ட ரேட்டு போயிட்டுருக்கு. மணல் கிடைக்காம இப்போ எப்சென்ட்டில் அப்படின்னு நம்ம மாறிட்டு வந்துட்டு இருக்கோம். பக்கத்தில் ஏதோ மணல், அதாவது ஆர்ஓ ஏரியா அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து கிடச்சிடும், ஈஸியாக போயிட்டு கொஞ்சோண்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். பட் கிடைக்காதவங்களுக்கு நார்மலாக நம்ம கிடைக்கிற மண்ணே நல்லா சலிச்சிட்டோம் அப்படின்னாலே அந்த ஃபுல்லாகவே நல்லா சாஃப்டாக இருக்குங்க. ஸோ அதில் நீங்கள் வந்து வச்சு வச்சுக்கிறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். காரணம் என்னென்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நம்ம வந்து இந்த கள்ளக்கொடி இந்த வைக்கோல் வைக்கிற இடத்துலையும் நம்ம மண் வைக்கிற இடத்துலையும் என்னென்னா அந்த கோழி ஒரு சில கோழியில எச்சம் போட்டுரும். அந்த மண்ணாக இருந்துச்சுன்னா அந்த ஈரெல்லாம் கொஞ்சம் ஊஞ்சு உறிஞ்சிரும். அடுத்த நம்ம வந்து பார்க்குறப்ப கூட அந்த எச்சத்தை நம்ம வந்து க்ளீன் பண்ணி விட்டுறலாங்க. இதே அந்த கள்ளக்கொடியாக அந்த வைக்கோலெல்லாம் இருந்துச்சுன்னா அது அவ்வளோ சீக்கிரம் உரியாதுங்க. அது அப்படியே நசு நசு நசுன்னு அந்த முட்டை மேலாம் ஒரு மாதிரி ஆயிரும். ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதில் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் கரெக்டாக பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. அடுத்து இந்த ஏழாவது நாள் அந்த வந்து பார்த்தீங்கன்னா கரு கூடி இருக்கா இல்லையா நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. நீங்கள் டெய்லி செக் பண்ணுங்கிற அவசியம் கிடையவே கிடையாது. அது கரெக்டாக ஏழாம் நாள் நீங்கள் வந்து செக் பண்ணிட்டீங்கனாலே போதும், மீதி எல்லாமே பொரிச்சிடும். அந்த இருபத்தொரு நாள் இருபத்தி ரெண்டு நாளுக்கு மேலே பொறிக்கல, அந்த ஊன முட்டை ஆயிடுச்சுங்க, அது என்னங்க பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் தூக்கி தான் போடணும். அது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திருப்பி எவ்வளோ நாள் வச்சிருந்தாலும் அது வந்து பொறிக்கவே பொறிக்காது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக நீங்கள் வந்து புரிஞ்சுக்கோங்க. கோழிங்களுக்கு நல்ல ஒரு சத்துள்ள தீவனமாக கொடுத்தீங்கனாலே இந்த மாதிரி பிரச்சனைலாம் பெருசாக எதுவுமே வராதுங்க. அடுத்ததான் இன்னொன்று வந்து சொல்ல மறந்துட்டேங்க. இப்போ வந்து அந்த கோழி வந்து அடையில இருக்கிறப்ப அதோட முட்டையை அது வந்து உடச்சி குடிக்குது அப்படின்னா அந்த கோழி என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் என்ன பண்ணுவேன்னா அந்த ஃபஸ்ட் டைம் முட்டை உடச்சி குடிச்சினாலே அதுக்கப்புறம் அந்த அடை தெளிஞ்சிடும். நான் வந்து இறைச்சிக்காக நான் வந்து பயன்படுத்துகிறேன், இறைச்சிக்காக நான் வந்து விற்பனை பண்ணிடுவேங்க. என்னடா இப்படி சொல்கிறீ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைம் அது வந்து முட்டை உடச்சி குடிச்சு பழகிடுச்சு அப்படின்னா அது வந்து திருப்பி அது வந்து ரிப்பீட்டாக அந்த வேலை வந்து எனக்கு தெரிஞ்சு நான் வளர்த்ததில் நான் சொல்கிறேன், கண்டிப்பாக திருப்பி அந்த வேலை பண்ணாதாங்க செய்யும். ஒரு எழுபது ஐம்பது சதவீதம் ஒரு சில கோழி பண்ணாமல் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் நான் இந்த மாதிரி தாங்க நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுவேன், இல்லை வேறு வழியே இல்லைங்க. ஏன்னா அது வந்து நம்ம ஒரு டைம் உடச்சி குடிக்க அந்த பழகிடுச்சு அப்படின்னா அது மற்ற கோழியை கரெக்டாக அது பார்க்குறப்ப உடச்சி குடிச்சுன்னா அது வந்து கொஞ்சம் ஒரு வாய் குடிக்கும். அப்படிங்கிறப்ப அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மொட்டை உடச்சி குடிக்கிறதுங்க வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஆரம்பிச்சிடும். இந்த மொட்டை உடச்சி குடிக்காமல் இருக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கால்சியம் அந்த கோழிங்களுக்கு பற்றாக்குறையிலாம் கூட இந்த மாதிரி ஆகும். ஸோ அதுக்கு நீங்கள் கால்சியம் சார்ந்த அந்த தீவனத்தெல்லாம் நீங்கள் வந்து அதிகமாக கொடுக்குறப்ப இது போல் பிரச்சனை எதுவுமே வராது. ஸோ அந்த முட்டை உடச்சி குடிக்கிற கோழியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணி விட்டு எடுத்துருங்க. இல்லையா இல்லைங்க அது நல்ல ஒரு லைனேஜ் உள்ள கோழிங்க, அது எனக்கு ரொம்பவுமே பிடிச்ச கோழிங்க அப்படின்னா வேற ஒரு கோழியில் நீங்கள் வந்து அடை வச்சுக்கோங்க. இல்லையா நீங்கள் வந்து இன்குபேட்டர் அந்த மாதிரி நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. அது வந்து அதே கோழியில் திருப்பி நீங்கள் வந்து ரிப்பீட்டாக வைக்கவே வைக்க வேண்டாம். அதே மாதிரி கோழி வந்து எடை அதிகமாக இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் வந்து அதிகமான முட்டைகள்லாம் வைக்காதீங்க. கரெக்டாக ஒரு லிமிட்டான முட்டை வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில டைமில் அதோட அது மேக்ஸிமம் நல்ல ஒரு தாய்க்கோழியாக இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா அது கரெக்டாக அந்த முட்டை வந்து அது எதுவுமே டேமேஜ் ஆகாத மாதிரி தான் அப்படியே போய் படுக்கும். ஒரு சில கோழி தவறுதலாக படுத்துச்சு அப்படின்னா வந்து முட்டை உடஞ்சிரும். அதே மாதிரி நீங்கள் வந்து அந்த அடையில் இருக்கிற டைம் வந்து ஒரு பன்னெண்டு பதிமூணாம் நாள்லாம் முட்டை ஒரு பதினஞ்சாம் நாள்லாம் முட்டை உடஞ்சிருச்சு அப்படின்னா பக்கத்தில் வந்து கிட்டத்தட்ட அந்த ரூம்லேயே இருக்க முடியாது. ஸோ அந்த மாதிரிலாம் ஸ்மெல் ஆயிரும். அந்த மாதிரிலாம் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து உடனே நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டீங்க அப்படின்னா திருப்பி அது வந்து கோழி குடிச்சிச்சு அப்படின்னா மறுபடியும் அந்த பழகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்கும். மேக்ஸிமம் கோழியில் அடை வைக்கிறப்ப இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராது. இன்குபேட்டரில் ஒரு சில டைம் அந்த பிரச்சனை கண்டிப்பாக எல்லாருமே நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. கோழி வேறு ஏதாவது இந்த கோழி போய் அதை டிஸ்டர்ப் பண்ணி உடைச்சாலோ இந்த மாதிரி பண்ணால் மட்டும் தான் அந்த மாதிரிலாம் வரும். மற்றபடி அவ்வளோ சீக்கிரம் எதுவும் வரதுக்கான வாய்ப்புங்கிறது கிடையவே கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயங்க, அதாவது புதுசாக இப்போ வந்து வளர்க்குற அந்த சின்ன சின்ன பசங்களும் நிறைய டவுட் வரும். என் கோழி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு முட்டை வச்சிருச்சுங்க, அது வந்து அடையே படுக்க மாட்டேங்குதுங்க, அது எப்படிங்க அடைப்படுக்க வைக்கிறது அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் அடைப்படுத்துச்சு அப்படின்னு அதை எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்பாங்க. கோழி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அதாவது ஒரிஜினல் நாட்டுக்கோழி பொறுத்தளவுக்கு எல்லா கோழிகளும் வந்து அடைப்படுக்கும். ஒரு சில கோழிகள் வந்து உங்களுக்கு வந்து அடைப்படுக்காமல் போகும். இப்போ கடக்நாத் கூட ஒரிஜினல் நாட்டுக்கோழி தான், பட் அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கோழிக்கு தான் அடைப்படுக்கும், ஒரு சில கோழிகள் வந்து உங்களுக்கு வந்து படுக்காதீங்க. ஸோ அந்த கோழியோட தன்மை நீங்கள் என்ன கோழி வளர்க்குறீங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் வந்து வளர்க்குறது பெஸ்ட்டாக இருக்கும்.
நாம் வந்து ஆர்டிஃபிஷியலாக, அதாவது செயற்கை முறையில் வந்து பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் தான் யூஸ் பண்ணி நம்ம பொறிக்க வைக்க முடியுமே இல்லையே. ஒரு கோழி வந்து கரெக்டாக ஒரு பத்து முட்டை வச்சிருச்சு, அது அடைய படுக்க மாட்டேங்குது. பதினொன்று முட்டை வைக்கிறப்ப நீங்கள் தூக்கி அதை திருப்பி அந்த முட்டையில் நீங்கள் அடைச்சி வச்சிங்கனாலும் அது ஒழுங்காக அடைச்சி அடைக்க அடை அடை படுக்காதுங்க. அது வந்து முட்டையை உடச்சிரும். இல்லையா நீங்கள் திறந்து விட்டிங்கன்னா அது வந்து ஓடி போயிருங்க. ஸோ அந்த மாதிரி தான் நடக்கும். ஸோ அது கட்டாயம் வந்து பார்த்தீங்கன்னா தானாக நம்ம வந்து செயற்கை முறையில் அதை வந்து அடை வைக்கவே முடியாது. இப்போ அடை படுத்துருச்சு அப்படின்னா என்ன, எப்படி உங்களுக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ ஒரு கோழி ஒரு பதிமூணு முட்டை பதினஞ்சு முட்டை அதோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி வைக்குது அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த முட்டை வச்ச இடத்துல படுத்துக்குங்க. அப்படி படுத்து அடுத்த நாள் நீங்கள் வந்து அடை வைக்க வேண்டாம், ஒரு ரெண்டு நாள் கேப் விட்டுட்டு வைங்க. ஏன்னா இப்போ அடை படுத்துருச்சு அப்படின்னா கூட அதுக்கு அடுத்த நாள் வந்து ஒரு சில கோழிகள் வந்து ஒரு முட்டை வந்து வைக்கும், அது நிறையவே நடக்கும். அதனால் நீங்கள் வந்து ஒரு கோழி அடை படுத்துருச்சு அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கேப் விட்டுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து அடை வைங்க. அதுதான் வந்து ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். ஒரு சில கோழிலாம் வந்து பார்த்தீங்கன்னா அடையில் நீங்கள் வந்து வச்சிருப்பீங்க, ஒரு ஒரு பத்து நாள் வந்து அடை படுத்துருக்கு, திருப்பி அது ஓடி போயிருங்க, திருப்பி வரவே வராது. அப்போ வேறு என்னதான் பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஆல்டர்னேட்டாக ஒரு மேனுவல் இன்குபேட்டரோ இல்லை சின்னதாக ஏதாவது நீங்கள் வந்து வச்சிருந்தீங்கன்னா அப்படின்னா நீங்கள் வந்து அதில் முட்டையை மாற்றி வச்சிருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இல்லை வேறு ஏதாவது கோழி வந்து அந்த டைம் உங்களுக்கு வந்து அடை இருந்துச்சுன்னா திருப்பி நீங்கள் வந்து இதில் இருந்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சில கோழி அது ஓடி போச்சுன்னா திருப்பி நீங்கள் வந்து அதை எடுத்துகிட்டு வந்து வச்சினாலும் அது வந்து செட் ஆகாது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது எதுவுமே பண்ண முடியாது. அப்போ வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா ஒரு பத்து நாள் ஆயிடுச்சுங்க, திருப்பி நான் அந்த முட்டை எடுத்து போய் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு திருப்பி நான் வேறு ஏதாவது கோழி அடைப்படுத்துச்சு அப்படின்னு எடுத்து வந்து வச்சா அது பொறிக்குமா அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து பொறிக்கவே பொறிக்காதுங்க. ஏன்னா அது வந்து கரு கூடி இருக்குங்க. திருப்பி நீங்கள் அந்த கூலிங் போய் இது பண்ணுறப்ப அந்த கருக்குள்ளே இருக்க குஞ்சு வந்து இறந்து போயிடும். ஸோ அந்த மாதிரி வேலையெல்லாம் எதுவுமே பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா நிறையா புதுசாக வளர்க்குறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தவறெல்லாம் நிறைய செய்வாங்க. ஸோ அதுக்காக தான் நம்ம வந்து சொல்கிறோம், அந்த மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க. அது அடைப்படுத்துச்சு வெளியே போயிடுச்சு அப்படின்னா வேறு வழி இல்லைங்க, நீங்கள் அந்த பேட்ச் வேஸ்ட்டு தான், நீங்கள் வந்து தூக்கி போட்டு தான் ஆகணும். ஆல்டர்னேட்டாக இன்குபேட்டரோ கோழியாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து அதை வச்சுக்கிறது கரெக்டாக இருக்குங்க. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கொஞ்சம் பேருக்கு வந்து நான் இன்குபேட்டரில் வந்து முட்டை வச்சுக்கோங்க, ஆனால் எனக்கு வந்து அது அந்த ப்ரூடிங் போட்டு வளர்க்குறதுக்குலாம் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த முட்டை வந்து ஒரு பத்தொம்பது நாள் வந்து இன்குபேட்டர் வச்சிருப்பாங்க, அடுத்து ரெண்டு நாள் வந்து கோழியில் வைப்பாங்க, அதுக்கப்புறம் குஞ்சு வந்துட்டு அது வந்து குஞ்சு சேர்த்துக்கிட்டு அது வந்து அப்படியே இதாக ஆரம்பிச்சிடும். ஸோ அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியான ஒர்க்காக இருக்கும். இது வந்து எல்லா கோழிங்களுக்கு செட் ஆகுமானா கண்டிப்பாக ஆகாது. நீங்கள் ஒரு பேட்ச் வச்சு பாருங்கள். ஒரு சில கோழியில் என்ன பார்த்தீங்கன்னா இன்னும் அதுக்கே தெரியும், அது டக்குன்னு அடைப்படுத்துச்சுன்னு வச்சுக்கோங்க, திருப்பி ரெண்டு நாள் வந்து குஞ்சு பொரிச்சிருச்சுன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குஞ்சு வந்து கொன்றும். ஸோ இந்த மாதிரி நிறையவே நடக்கும். இதெல்லாம் எப்படி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு பேட்ச் நம்ம வந்து வச்சு ஒரு சோதனை முயற்சியில் பார்த்ததுக்கப்புறம் தான் நமக்கு வந்து தெரியும். இதே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு நாள் வந்து கோழியில் வச்சுட்டு அதுக்கப்புறம் கடைசி ஒரு நாள் ஏழு நாள் எடுத்துகிட்டு போய் இன்குபேட்டரில் வச்சு பொறிக்க வைப்பாங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க தனிப்பட்ட அனுபவத்தில் வந்து இப்போ அவங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆச்சு அப்படின்னா பண்ணலாங்க. புதுசாக நீங்கள் வந்து அவங்க சொல்கிறாங்க இவங்க சொல்கிறாங்க அப்படின்ட்டுலாம் நீங்கள் வந்து எதுவுமே பண்ண வேண்டாம். இன்குபேட்டர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா ப்ரூடிங் போட்டு நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போயிருங்க. இல்லை கோழியில் வச்சு எனக்கு செட் ஆயிடுச்சுன்னா நீங்கள் வந்து அப்படியே எடுத்துகிட்டு போயிருங்க. இல்லை எனக்கு வந்து கோழியில் வச்சு வளர்க்குறதுலாம் வேண்டாம், அந்த காக்கா வெசாலியெல்லாம் வந்து தூக்கிறோம் அப்படின்னா நீங்கள் வந்து இன்குபேட்டர் வச்சு ப்ரூடிங் போகிறீங்கனாலும் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு செட் ஆச்சுன்னா அந்த மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்கள் வந்து அடிக்கடிக்கு அந்த மாதிரி மாற்றணுங்கிற அவசியம் இல்லை. ஏதாவது இந்த கோழி வந்து திடீர்னு அடப்படுறதுக்கு ஓடி போயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வைக்கலாம். இல்லை இன்குபேட்டர் டக்குன்னு ஏதாவது ஒன்று ஃபால்ட் ஆயிடுச்சு அப்படின்னா திருப்பி நீங்கள் வந்து வச்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கிறது வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி இன்குபேட்டர் இருந்தாலும் நீங்கள் ஒரு மேனுவல் இன்குபேட்டர் பண்ணுறீங்கனாலும் சரி, ஆட்டோமேட்டிக் பண்ணுறீங்கனாலும் சரி, ஒரு நூறு மூட்டை இரநூறு மூட்டை நீங்கள் அதில் வந்து லோட் பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னா திடீர்னு அந்த இன்குபேட்டர் ஃபால்ட் ஆயிடுச்சுனாலும் அந்த பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வேஸ்ட் ஆயிருங்க. ஸோ அதனால அதுக்கு ஆல்டர்னேட்டாக நீங்கள் ஏதோ ஒன்று பண்ணிக்கிறதுக்கு வந்து பெஸ்ட்டாக இருக்கும்.
கம்மி லெவலில் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக இழப்பு இல்லை. ஆனால் அதிகம் பண்ணுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இழப்புகள் அப்படின்னு நிறைய வரும். ஏன்னா மிஷினரி பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னதான் குவாலிட்டியாக பண்ணாலும் ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்கில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃபெயிலியர் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ இதெல்லாமே நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கிறது பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த இன்குபேட்டர் பற்றி இன்னும் நிறைய வீடியோ நம்ம வந்து தனியாக பண்ணலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோழியில் வைக்கிறது மட்டுமே நம்ம வந்து பார்த்து பண்ணிக்கலாம். எனக்கு தெரிஞ்ச என்னோட அனுபவம், அப்புறம் நம்மளோட நண்பர்கள் கேட்ட கேள்விக்கு ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஃபுல்லாகவே நான் வந்து பதிலாகவே சொல்லிட்டேன். எப்படி அடை வைக்கிறது அப்படிலாம் நான் வீடியோலாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமாக நம்ம ஒரு ரெண்டு மூணு வருஷம் முன்னாடியே நம்ம சேனலில் எல்லாமே வீடியோ பதிவு பண்ணிட்டோம். அதுக்கே நம்ம வந்து தனி ஒரு பிளேலிஸ்ட்டாக கூட நம்ம அடை வைக்கிறது கூட நான் ஆட் பண்ணிடுறேன். இல்லையா அந்த வீடியோட லிங்க் எல்லாமே நான் வந்து கீழே கொடுக்குறேன். ஸோ அது எல்லாமே போய் சர்ச் பண்ணி பாருங்கள். இதை தாண்டி நீங்கள் வந்து அடை வைக்கிறதுக்கு நல்ல ரிசல்ட்டாக வருது அப்படின்னு நீங்கள் என்ன பயன்படுத்திருக்கீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்து, உங்களோட அனுபவத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் வந்து பதிவு பண்ணுங்கள். நானும் தெரிஞ்சுக்கிறேன். புதுசாக வளர்க்குற நண்பர்களும் அந்த கமெண்ட்லாம் பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா ஓகேங்க, நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே நான் வந்து அடை வச்சுட்டேன், ஆனால் என் கோழி பார்த்தீங்கன்னா ஒரு பத்து முட்டை வச்சிருச்சுன்னா ரெண்டு குஞ்சு மூணு குஞ்சு தாங்க பொறிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அதே அந்த இருபத்தோரு நாள் இருபது அந்த ஏழாவது நாளில் கரெக்டாக பார்த்தாங்க கருவெலாம் கூடி இருந்துச்சுங்க அப்படின்னாங்க. அந்த கோழி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதை அடை வைக்கிறதுக்கு செட்டே ஆகாது. நீங்கள் வேறு கோழியிலேருந்து வச்சு பாருங்கள், நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இல்லையா வந்து பார்த்தீங்கன்னா தீவனம் தீவனம் குறை கூட இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா நிறையா எக்கச்சக்கமான ரீசன் இருக்குது. நம்ம வந்து உள்ளே இந்த இறங்கி அந்த அனுபவத்துலேருந்து தான் நம்ம ஒன்று ஒன்றா கற்றுக்கணும். என்னதான் மற்றவங்க சொல்கிறத நம்ம வந்து கேட்டு பண்ணாலும் அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொஞ்சம் ஒரு கைடன்ஸாக நமக்கு வந்து ஒரு அளவுக்கு ரிசல்ட் கொடுக்கும். மீதி எல்லாமே நம்ம சொந்த அனுபவத்தில் நம்ம வந்து பண்ணால் மட்டும் தாங்க இருக்கும். அதே மாதிரி நீங்கள் வந்து நீங்கள் மற்றவங்க சொல்கிறத அப்படியே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காப்பி பேஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஏன்னா ஒரு ஒரு கிளைமேட் ஒரு ஒரு சூழ்நிலை பொறுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவசாய சார்ந்த இந்த விவசாய சார்ந்த தொழில் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே மாறுபடும். ஸோ அது எல்லாமே நீங்கள் சோதனை முயற்சியில் பார்த்துட்டு உங்களுக்கு எது செட் ஆகுதோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டுருங்க. என்னை கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு விஷயத்தை அதில் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா திருப்பி வந்து பார்த்தீங்கன்னா அது ஏதோ ஒரு அப்போ ஏதாவது தெரிஞ்சவங்க ரொம்ப அனுபவம் இருக்கவங்ககிட்ட நீங்கள் ஏதாவது சஜஷன் கேட்கணும் இல்லையா, திருப்பி திருப்பி அதையே நீங்கள் ரொட்டேஷன் அந்த வீடியோ திருப்பி திருப்பி பார்க்குறது, இல்லை திருப்பி திருப்பி இன்னொருத்தவங்க அதை கேட்டுகிட்டே இருக்கிறது நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழப்பங்கள் ஆயிரும். நம்ம வந்து கரெக்டாக போயிட்டு இருக்கோம், சரி அவங்க சொல்கிறாங்களே அப்படின்ட்டு இப்படி பண்ணுறது, இவங்க சொல்கிறாங்களே அப்படின்ட்டு இப்படி பண்ணுறது, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சரியான இதில் போகாமல் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது நஷ்டத்தில் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இது எல்லாமே கொஞ்சம் சிந்திச்சு பண்ணுங்க. அடுத்ததான் வந்து இப்போ நம்ம வந்து ஒரு பத்து கோழியை ஒட்டுக்கா ஒரே நாளே அடை வச்சிருக்கோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்து கோழி சில கோழி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அஞ்சு கோழி வந்து அது அதோட இடத்துல போய் பட்டுக்குச்சு, சில அஞ்சு கோழி வந்து மாறி போய் படுத்துக்குச்சு. அப்போ வந்து பொறுக்கி திறன் ஏதாவது குறையுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அது கோழியை பொறுத்து கண்டிப்பாக மாறும். ஸோ என்னோட நான் என்னோட பண்ணையில் வச்சிருக்கேன் அந்த மாதிரி ஒரு சில கோழியெல்லாம் போய் மாறி படுத்துக்க நான் எதுவுமே கண்டுக்க மாட்டேன். ஒரே டைம் வந்தால் பிரச்சனை இல்லைங்க. இதே நம்ம வந்து ஒரு அடை வச்சிருப்போம், கரெக்டாக ஒரு பத்தொம்போதாவது நாள் வந்து வேற ஒரு கோழி வச்சிருப்போம், ரெண்டு மேய்ச்சல் போயிட்டு வந்து மாறி படுத்துக்குங்க. அப்போ என்ன பண்ணணும்னா அந்த பத்தொம்பது நாள் இருக்குமா திருப்பி அது இருபத்தொரு நாள் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணாதீங்க. ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் முன்ன பின்ன மாற்றி படுத்துக்குச்சுன்னா அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கோழி எடுத்து மாற்றி வச்சிங்கனாலே ஒரு சின்ன வேலை தான் முடிஞ்சு போச்சு. இல்லை கண்டுக்காம எட்டு நாள் விட்டுக்கோங்க. ஆனால் ரொம்ப நாட்கள் ஆனதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாற்றி வச்சிங்க அப்படின்னா அது கொஞ்சம் அந்த இதாகும். அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து இந்த கோழி அடை வச்சிருக்கோம், அதுக்கப்புறம் அந்த குஞ்சு பொரிச்ச உடனே திருப்பி ஒரு சில கோழிகள் அந்த ஒரு நாள் குஞ்சை நம்ம வித்துட்டோம் அப்படின்னாலும் ஒரு சில கோழி அடை தெரியாமல் திருப்பி அதை அடையே போய் படுத்துக்கும். திருப்பி நம்ம வந்து இன்னொரு பேட்ச் வைக்கலாமா அப்படின்னா வைக்கலாம். ஆனால் அந்த கோழியோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறை குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் ஆல்ரெடி ஒரு இருபத்தொரு நாள் வந்து உங்களுக்கு அடையில இருந்துச்சு, திருப்பி மறுபடியும் ஒரு இருபத்தொரு நாள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு நாள் ஆகும். எதுவுமே தீ அதிகம் தண்ணி இல்லாமல் இருக்கப்ப வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோழியோட ஆரோக்கியம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் குறைய ஆரம்பிச்சிடும். ஆனால் ஒரு சில கோழி அந்த மாதிரிலாம் வைக்கலாங்க. இப்போ ரீசெண்டாக கூட நான் ஒரு கோழி அந்த மாதிரி தான் வச்சிருக்கேன். எனக்கு கோழி பற்றி தெரியுங்க, இந்த கோழி ஓகே இது நல்லா இருக்கும், இந்த கோழி வந்து இது கரெக்டாக இருக்காது அப்படின்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா சின்னதுல நம்ம வந்து வளர்க்குறப்ப நல்லாவே தெரியும். கொஞ்சம் லெவலில் ஒரு ஐம்பது கோழி நூறு கோழி வைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் கோழி இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தவறுகள் நடக்க தான் செய்யும். ஸோ சின்ன லெவலில் வளர்க்குறப்ப நமக்கு வந்து நமக்கே தெரியுங்க இந்த கோழி கரெக்டாக இருக்குது இல்லையா, இது அடை வைக்கலாமா வேணாமா, நமக்கே ஒரு அனுபவம் கிடச்சிரும். அதை அப்படி நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ ஓகே, உங்களோட அனுபவத்தை நீங்கள் வந்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இந்த vivasaya nanban channel மூலிமா விவசாயத்தை கற்றும் கொள்ளலாம், கற்றும் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.